Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது chenna kooni thokku தான் பார்க்க போகிறோம். இந்த சென்னா கூனி நல்லா குட்டி குட்டியாக உதிரி உதிரியாக இருந்தாப்புல இருக்கும். இந்த கூனி கூட மற்ற கருவாடுகளும் கிடக்கும். அதெல்லாம் நம்ம எடுத்து மணல் இல்லாமல் சுத்தம் பண்ணி எடுக்கணும். நமக்கு புடைக்க தெரிஞ்சுன்னா நல்லா சொலவில் போட்டு புடைச்சாலே தூசி மணல் எல்லாம் பறந்துடும். அதுக்கு பிறகு நல்ல ஒரு கடாயில் போட்டு வறுத்து எடுத்துட்டுனா போதும். இன்றைக்கி நான் இந்த மாதிரி தண்ணி ஊற்றி தான் உங்கள்கிட்ட க்ளீன் பண்ணி காட்ட போகிறேன். தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுறலாம். விட்டுட்டேன்னா மணல் எல்லாமே கீழே படிஞ்சிரும். அரை மணி நேரம் கழித்து அந்த தண்ணியில் அப்படியே மிக்ஸ் பண்ணி நம்ம விட்டுறக்கூடாது. பையாக கையை வச்சு மேட்டாப்பில் மதந்துட்டுருக்கிற சென்னா கூனியை மட்டும் எடுத்து இன்னொரு தண்ணியில் நம்ம வாஷ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி எடுக்கும் போது கீழே மணல் எல்லாம் அப்படியே படிஞ்சிரும். இந்த சென்னா கூனியை படி கணக்கில் கொடுப்பாங்க. ஒரு படி, கால் படி அந்த மாதிரி. கொஞ்சம் வாங்கினாலே போதும், நிறையா இருக்கும். நல்லா வறுக்கும் போதே ஒரு மணம் பிடிக்கும். கூனி சாப்பிடாதவங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சாப்புல இருக்கும். இன்றைக்கி நான் தொக்கு தான் செய்கிறேன். இதில் இட்லி பொடி அந்த மாதிரி செஞ்சும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டுறதுக்கு இந்த மாதிரி ஒரு அரிப்பில் வச்சு வடிகட்ட வச்சுக்கிறேன். இப்போ கூனி செய்கிறதுக்காண்டி கடாய் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெய் சூடு ஏறினதுமே அது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு ஆட் பண்ணிக்க போகிறோம். கடுகு வெடித்ததும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணி வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வரட்டும். இது கூட பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த சென்னா கூனியில் உப்புலாம் இருக்காது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கோல்டன் கலர் மாறுற வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கருவேப்பிலெல்லாம் கூடவே ஆட் பண்ணிக்கிட்டனா இந்த கிரேவிக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி கொஞ்சம் கனிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம அப்பப்போ மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த சென்னா கூனியில் நமக்கு வாத சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நீங்கும். பசிக்கே மாட்டுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சமைச்சு கூனி சமைக்கும் போது நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும்.
குழம்பு மசாலாத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கும், காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு எண்ணெயிலே மசாலாவெல்லாம் லைட்டாக பிரட்டி விட்டுட்டு ஒரு அரை டம்ளருக்கு மட்டும் தண்ணி விட்டால் போதும். தண்ணி விட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் கொதித்து அந்த மசாலா தக்காளியோட இது எல்லாமே அந்த தண்ணியில் இறங்குற வரைக்கும் கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். கூனி வந்து கொஞ்சம் சூடு ரொம்ப எடுத்துக்கிட்டனா சூட்டை கிளப்பிடும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த கூனியும் உள்ளே ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட வேண்டியதான். ரொம்ப நேரம்லாம் குக் பண்ண வேண்டாம், ஒரு 5 நிமிஷத்துலேயே ரெடி ஆயிரும். கொஞ்சம் கிரேவியாக நமக்கு வேணுங்கிறதுனால தான் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கிறோம். இல்லை இந்த மாதிரி வரட்டி கூட ஒரு சம்பல் மாதிரி நம்ம சாப்பிட்னாலும் சாப்பிட்டுக்கலாம். இப்போது நமக்கு சன்னா கூனியோட தொக்கு ரெடியாகி வந்துருச்சு. இதை நம்ம சப்பாத்தி சாதத்துக்கு கூட எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா சின்ன சின்னதாக நரிச்சு நரிச்சுன்னு சாப்பிடும் போது தெரியும். இதில் நம்ம ஏற்கனவே மாசி கூட்டு செஞ்சுருக்கேன், அதே மாதிரியே இடிச்சும் சாப்பிடலாம் கூட்டு மாதிரி. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.